திருச்சிற்றம்பலம். தமிழ்ச் சைவ சமய அந்தாதி 100 வெண்பா. நால்வர் பெருமக்கள் குருவருளாலும் எம்பிராட்டி உண்ணாமுலைத்தாய் உடனாகிய எம்பெருமான் திரு அண்ணாமலையாருடைய திருவருளாலும் இயற்றி அடியேன் பாடியுள்ளேன். அன்பர்கள் தங்கள் கருத்தை பதிவிடுக. திருச்சிற்றம்பலம். உலகெல்லாம் வேண்டும் ஒரு சிவபுரம், நம் குலமெல்லாம் கோதிலா கொள்கை, நலமெல்லாம் ஓதும் திருமுறையால் ஓங்கும் உளமெல்லாம் தீது நீங்கி உண்டாகும் தெளிவு. தெளிவு நால்வர் திருப்பதிகம் கேட்டல், தெளிவு நடராச திருவை கழித்தல், தெளிவு சிவபூசை தேனூறு வாழ்க்கை, தெளிவு சிவவேட திருநாவரசரீந்த தேவாரம் வாழ்க, திருஞான சம்பந்தர் தேனார் திருவாழ்க, நம்பி ஆரூரரின் நற்றமிழ் வாழ்க, வாழ்க உம்பல் மாணிக்கத்தோடு தோடு குழை காதுடை தோன்றா துணைநாதன் தேடு கண்ணீர் மல்க கூப்பிடுக. ஆடு மணி அம்பலத்தான் ஓடோடி தான் வருவான், நன்னெஞ்சே நம்பு நீ வேதனை ஏன், வேதனை ஏன் நெஞ்சே வினை துன்பம் தீருமே. ஆதரவாகும் அஞ்சேல் அன்புடன் சாதகம் செய்தி தமிழ் வேதம் பாடு இன்பமை பாடு, ஆனந்தம் நாத முடிகான் செய் நடவு நடவு இதய வயல் நல் நமச்சிவாய. படற்கொடியாய் படர்வாய் பார்த்து இடர்கெடும் தேடு தியானத்திலிருந்து கூடு வருமாடு மனமே மகிழ்ந்தாடு. ஆடல் அறிவு வானம்பலம் பொன்னம்பலம் கூடல் ஐந்தின் கும்பிட்டு கூடுக, தேடலை நற்றவம் நாளும் நடராசரோடு இருந்தே கற்பூரமாக கரை கரையேறும் வெள்ளம் நற்காதல் ஆகி உள்ளம் பிறையார் பூத்தூவும் இசைக்கும் நரையார் விடையேறும் சோதியான் வீணை மணி நாதன் விடைகாட்ட போகுமே நோய் விட்டு விட்டு விடாது காப்பாற்றும் ஏழேழ் பிறவிக்கும் கெட்டு போகா முன் என்னுயிரே. அட்டமூர்த்தி அண்ணாமலை நினைக்கேல் மட்குடம் கீரா முன் கண்காட்டும் கான் முடி திங்கள். திங்கள் முடியர் இனியர் பிறப்பறுப்பார் மங்கள மாதமிழர் மாண்பரம் எங்கள் பெரிய புராணமே. பேருலகின் மாட்சி திரிவது ஏனோ வீண் நாத்திகம். நாத்திகம் பேசும் நரிக்கூட்டம் சேராதே சாத்வீக வாழ்வு புலால் சாராதே. ஆத்மார்த்தமாக அகத்தில் வைகள் செய் மண்ணும் சிவபூசை ஆகமங்கள் தேற்றமிது நம்பு. நம்பி கெடுப்பது யார் நம் மனமே உண்ணுவோம் எம்மான் சிவனைய நேசிப்போம். எம்பெருமான் நம் தமிழ் வேதத்தில் நாத ஒளியாக உள்ளார் சும்மா நினைப்பார் சுகம். சுகமாயிருப்பார்கள் சும்மா இருந்தோர். அகமெலம் அண்ணாமலையை உகப்ப செகமெலாம் செய்மாயை செல்லாதிவர் முன் இகபரம் செய் சித்தாம் இயல்பு. இயல்பாயிருப்பர் இயல்கள் தெளிந்தே இயமுன் தசநாதம் ஈட்டம் வயஞானம் வல்லார் சீவன் முத்தர் வாய் திறந்து பூமலர நல்ல பாலுண்பர் நயந்து. நயந்தே நலந்திகழும் நாயன்மார் தூய்மை பயங்கொல நிற்பார் வடிவம் பயங்கொல பத்தராகி தொண்டு செய் பண்புடையார் நித்திலத்துள் நித்தம் பவள நிறம். பவள நிறம் காலை பணிலம் முழங்க இவர் கண்டம் கார்மேகம் சீதம். தவனை நினைந்தே தவம் செய்தேன் ஏழையேன் நாமத்தேனை மறவேன் இனி. இனியொரு கருவறை ஏது இறைதாள் உண்ணும் கனியான் பெற்றேன் பேறு அன்பால் தனியை தலைவனை பிரிந்து வாழேன். தன்னார்ந்த அண்ணாமலையார் நிற்கும் மருந்து மருந்தா மருந்து மலையுறு மருந்து விரும்பினார்க்கு முத்தி விருந்து. மறுவார் மலர்குழலி மாதினோடும் மாமருந்து மாலும் மலரோனும் காணா மருந்து. காணா மருந்து கண் கண்ட மருந்து மானா நோய் தீர்க்கும் மருந்து வானால் வழங்கி ராவணனை வாளோடு வாழ்வித்த அழகு மருந்தாம் சிவா சிவா. வாக்கிலியே வா பழக வா வா சிவநாமோ வாக்கிலியே ஓதலாம் மெய் வாழலாம் வாக்கிலியே வானுலகம் போகலாம் வாவினிமை பேசலாம் தேனுலக காட்சி இனிது. இனிது இனிது இவ்வுலகில் என்ன இனிது கனிந்தடியார் நாள்தோறும் செய்காதல் இனிது. இனிது நேய நிதியர் ஈகை இனிது சிவபூசை வைகள் மாயம் அகல செய்வது இனிது. இனிது கேட்கின் எங்கும் பிரிந்து உயிர்கள் உய்ய இனிய தாய் தந்தை கண்டேனே. கனியாய் இனிக்கும் அண்ணாமலை தெங்கார் நிறைவை கனிய ஊட்டி அன்னித்த தேன். தேம்பொழில் சூழ்த்தே சுடையார் தீந்தமிழ்நாட்டின் தலைவர் பாம்பணிவார் கண்ணுதலார் பண்ணிசைத்தார் பூம்புணலார் பாயுமால் போர்விடையார் பற்றறுக்கும் செஞ்சடையார் ஆய்வுண்மை நன்றி செய் நல்வாழ்வு. வாழ்வு உழைப்பு துன்பம் கண்டஞ்சாமை வாய்மை ஓதல் தாழ்ந்து கமை ஆண்டவன் முன் தாயாய் ஆழ்ந்திருத்தல் தாழ்வின்றி வாழ்ந்தார்கள் தன்மயம் நெஞ்சே நீ பேழ்கணித்தல் ஏனோ செய்பித்து. நமச்சிவாய என்றடிக்க அடிமை பித்தாவர் மேற்சிகரம் ஏறிய சத்தத்தால் சித்தத்தின் உள் சிவம் வேறின்றி நுகர்ந்தே துய்த்து நிற்த மணாளர் மணந்து ஏடு ஏடு திருவாசகமும் வீணையும் ஏந்தி ஊழி கோடு தெப்பத்தில் தோணி ஓயாதே. பீடுடைய கேடில்லா வையம் தூய்மை ஏழை உயிர்கள் வாழ நீடி வரும் தேவதேவன் நீர். நீர்மையா நீதியான் நீலகண்டன் மாக்கருணை வேர் நீல அகல வாழும் விண்ணாலும் யார்க்கும் ஓரிரையாம் அண்ணாமலை தீபவலமே குறை நீங்கி வாழும் குலம். குலம் தொழிலையே குறிக்கும் ஒன்று தொழில் அன்பு நலமிது ஒன்றோடு நான்காம் அழகிடலாம் சீலம் 20 நோன்பு சீர் 40 நற்சரிவு அறிவு ஞாலம் மோனம் கூட்டுமது. அதுபறை கேள் திருவெம்பாவை கண்ணின் பாவை புதுமைக்கும் ஓரார் புதுமை. பதுமை அன்று பாவையாவை ஆட்டும் அறிவு மஞ்சனம். நால்வர் நாவை அமுதாக்கும் நல்லார். நல்லார்கள் யார் யார் சொல் நால்வர் பெயர் கூறு. நல்லார் நெறியாது நால்வர் நெறி கூறு. நல்லார் சமயம் என்ன நால்வர் சைவம் சமயம் நல்லார் வழி செல்வாம் நன்று. நன்றாய் செய்வோம் சைவ நாடு சிவபுரமாய் ஒன்றே பேருலகின் மூர்த்தி ஒன்றே. அன்பு சிவம் வந்தனை வீர்நேய வயங்கொள் திருவேடம் சிந்திப்பீர் சேவுலகம் சீர். தீரார் திருவையாரா சேரா கை சேரையா ஊரூர் பலி திரிவாயோ ஓயாதே. பாராய் நீ கள்ளுருகி கோள் பெருக காலிணைந்து சோதியிட நெல்லுரிந்து சோறாவது என்று. என்றென்றும் ஏத்துவேன் சித்தமெனும் நூலகத்துள் நின்னாமம் எங்கெங்கும் நீள் ஒளிர. நன்னெறியின் நூல் பிடித்து வான் வாழ நூறு நூறாயிரமாய் கோல் பிடித்து பூசு பொடி. பொடியார் திருமேனி பொன்னார் தீங்கனி துடி நோக்கி தூமணி துய்ப்பார். அடியார் கடி உதவும் அதுபோலாரும் உதவாரே. அடிவோம் நமச்சிவாய ஆறு ஆறு தென்பெண்ணையாறு அம்மையப்பர் கோலமிடும். சோறு வெண்ணீரு பூசி சொந்தமெல்லாம் பேரு பெற்றார் அண்ணாமலை செவிக்கு. ஆறில்லை ஊரிருக்கு விண்ணப்பா விண்ணப்பம் இது. இதனை இவன் முடிக்கும் என்றோர் அவதாரம் ஒல்லை. விதந்து ஓதினேன் காண்வெண்பா இதமா பதமஞ்செழுத்தே பரஞ்சோதி. வேண்டும் நிதமும் அமைதி செய்வாய் ஏற்று. ஏற்றாய் அடிக்கே சிவனே மறவேனே.
ஆற்றாதுருக்கும் தன்மயனே. ஊற்று நீரே காற்று வெளியே ஒளியே கச்சி ஏகம்பா தாழ் போற்றி கண்டேன் பொன்னடியே. பொன் பொன்னார் திருமேனி பொய்கை பெரும் தீர்த்தம் ஆடி என்னாரமுதே என்னப்பனே கண் மண்ணு மணி அண்ணாமலையானே அப்பானின் மாக்கருணை வெண்ணீற்றில் கண்டேன் வியந்து. வியந்தேன் திருமுறை ஈகை மழை இன்பம் நயந்து நனைந்தேன் காதல் நாளும் பயனார் திருமுறையந்தை சிவதீர்த்தம் அகம் ஆடு விரும்பி வரவேற்கும் வீடு. வீடு என்றால் தேர் சொர்க்கம் வீழ்நரகம் அன்று பெருமாடு என்று தெளிக மாசரவே. வீடு என்றும் நாடி செய்க கோயில் உள்ளம் நாளும் ஒரு பூசை வேள்வி வீடின் திறவு கோளிது. இது கேள் வேதாந்தம் தெளிவு வேத அந்தம் அது கேள் ஏகான்மவாதம் ஆய்ந்து பொது சைவம் பார் சித்தாந்தம் கேள் பதி பசு பாசம் மூன்றாம் சீர்முப்பொருள் விடையாய் சித்து. சித்தறிவு பேரறிவு சிற்றறிவு நம் அறிவு சத்தறிவு மண்ணறிவு சதத்து சித்து முத்தறிவு பித்த உலகு வீணசித்து பீலி போல் மினுமினுக்கும் பித்தத்தார் மீண்டும் பிறப்பு. பிறப்பு மனித பிறப்பு பீடு சிறப்பு அறம் வழிபாடும் பேரருளை உறவாக்கும் 84 லட்சம் நீள் பிறவி சுற்றத்தில் மீண்டும் மனித பிறப்பென்று என்று சிந்திக்கும் ஞானம் வென்றி சிவபூசை ஒன்றி நின்று அந்தி நண்பகலும் ஈசனையே உண்ணுவரே மெய்மையாவது ஒன்றுக்கு மீளா அடிமை செய்தல் வாய்மை திருவஞ்செழுத்தே வாழ்வு. வாய்மை திருவஞ்செழுத்தால் வாழ்வு தூய்மையாகுமே.
தாய்மையொடு சேய்புலன்கள் தன்வசமே ஆய்மனமே பாழ்படாதே வீணில் பகுத்தறிவு பேசி காய்ந்து தாழ்ந்து அருந்தொண்டே செய்தவம். தவமென்றுலகில் தவறாய்த் திரிவர் அவர் ஏதும் அறியா வஞ்சர். சிவனே அறிவான் கண்டே காட்டுவான் அறிவித்தாள்வான் அறிவுடையார் துணிவு சிவம் அன்பு. அன்புடையார் நீறணிவார் கண்டமணி விட்டகலார் என்னிலும் இன்பம் சிவன் என்பார். அன்னை தந்தை அண்ணாமலை என்பார் காண்க. உயிரின் உயிர் எண்ணியே பெய்யும் விழி விழி அருவி காட்டும் விளக்கு மொழி காட்டும் தழீஇ திரு காட்டும் தாயே. வழிதான் விதி வெல்லும் காரைக்காலம்மை காட்டும் பாடும் பதிக பெறுவாறு பழகு. பழகு தேவாரம் பணிந்து பூவாரம் அழகாய் சிவன் அலங்காரம். குழகன் குடும்ப தெய்வம் காணில் கூத்தாட்டுவான் காண்விடு கவலை வேடம் விரும்பு. விரும்பு வியந்து விரையார் பூத்தொண்டை விரும்பு விடையார்ந்த கொடி வீரன் விரும்பு கரும்பு சுவை வாழ்வளிப்பான் காதல் செய் நீற்றை விரும்பு தமிழ் வேதம் வேல்.
அன்பர்களே, தமிழ்ச் சைவ சமய அந்தாதி தொடர் முதல் 50 வெண்பாக்களை பாடியுள்ளேன். இரண்டாம் பகுதியில் மற்ற 50 அந்தாதி வெண்பாக்களை பாடுகின்றேன். அருந்தவத்தால் பாடியுள்ள பெருமான் அண்ணாமலையார் கருணையினாலே பாடியுள்ள இந்த வெண்பாக்களை ஒன்றி கேட்கவும், ஏதேனும் ஐயம் இருந்தாலும் கேட்கவும். நன்றி. சிவா. திருச்சிற்றம்பலம்.